ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruve saranam நிகழ்ச்சியில எண்ணற்ற மகான்களை நாம் தரிசனம் செய்து வருகிறோம். இந்த பாரத தேசத்தின் பல்வேறு பகுதிகளில் லட்சக்கணக்கான மகான்கள் அவதாரம் செய்திருக்கிறார்கள். இத்தனை மகான்கள் இந்த தேசத்தில் அவதாரம் செய்துமே நமக்கெல்லாம் ஒரு போதிய ஞானம் கிடைக்கல, இந்த மகான்கள் சொன்னபடி நம்ம வாழலை அப்படின்னா என்ன சொல்றது, நமக்கெல்லாம் இன்னும் அஞ்ஞானம் போகலைன்னு அர்த்தம். அதாவது ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். ஒரு மகானது வாழ்வு எப்படி இருக்கிறது, எப்படி வாழ்ந்திருக்கிறார், நமக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா இந்த வாழ்க்கைங்கிறது வீணாகிவிடும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மகான் பேரு நந்தி தேவர்னு சொன்னேன். சிவன் கோவில்ல நந்தி தேவரை நம்ம பார்த்திருக்கோம். அவர் கைலாசத்துல சிவகணங்களுடைய தலைவர், நமக்கு தெரியும். கைலாசத்துல சிவபெருமான யாரு தரிசனம் பண்ண போனாலுமே இந்த நந்தி தேவரை கடந்து தான் போகணும். அவரிடம் அனுமதி பெற்றுத்தான் உள்ளே போகணும். கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? யாரோ குறுக்க நின்றுருக்கான், போகாம வழி விடாம நிற்கிற, ஏன்டா நந்தி மாதிரி நிற்கிற அப்படிங்கிறோம். குறுக்க நிற்கிறான். நந்தி அனுமதி கொடுத்து சிவ தரிசனத்திற்கு இடம் கொடுக்கணும். அப்பதான் நம்ம கைலாயத்துக்குள்ள போக முடியும். இந்த nandi devar பூலோகத்துல எங்க அவதாரம் பண்ணினார் தெரியுமா? திருவையாறு. திருவையாறு திருவையாறு திருத்தலத்திற்கு என்ன விசேஷம்? அப்பருக்கு கையிலை காட்சி இறைவனே காண்பித்த இடம் திருவையாறு. திரு ஐ ஆறு, ஐந்து நதிகள் பாயக்கூடிய இடம் இந்த திருவையாறு. எப்படி வடக்க பஞ்சாப், பஞ்சாப்னா பஞ்சுனா அஞ்சுன்னு அர்த்தம். பஞ்ச பாண்டவர்கள் சொல்றோம் இல்லையா, அஞ்சுன்னு அர்த்தம். பஞ்சாப்னா ஐந்து, ஐந்து நதிகள் பாயக்கூடிய இடம் வடக்க பஞ்சாப். இங்க தெற்க பார்த்தோம் அப்படின்னா திருவையாறுல ஐந்து நதிகள்: காவிரி, குடமுருட்டி, வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு. இந்த ஐந்து நதிகள் பாயக்கூடிய இடம். இந்த தீர்த்தங்கள் தான் இந்த ஆலயத்தில் இருக்கிற ஐயாரப்பன் அப்படிங்கிற அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வைக்கப்படுகிறது.
இந்த திருவையாறு திருத்தலத்துல தான் nandi devar பிறந்தார், அவதாரம் செய்தார்ங்கிறது ஆச்சரியமா இருக்கு இல்லையா? என்னடா பூலோகத்துல இந்த திருவையாறுக்கு நம்ம எவ்வளவோ தடவை போயிருக்கோம். வருஷா வருஷம் ஜனவரி மாசத்துல தியாகராஜ ஆராதனை அங்க நடக்கும், அந்த இடத்துக்கு நம்ம போயிருக்கோமே, இந்த திருத்தலத்திலேயா nandi devar அவதாரம் பண்ணினார் அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இங்கதான் அவதாரம் பண்ணினார். இந்த nandi devar அவருடைய அவதாரத்தை கொஞ்சம் பார்த்தா தான் நமக்கு புரியும். siladha munivar அப்படின்னு ஒரு munivar திருவையாறுல வாழ்ந்து வந்தார். சிலாத முனிவர்னு பேரு. அவருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. அதாவது குழந்தை இல்லை அப்படிங்கிறது karma vinai. நமக்கு குழந்தை பிறக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், karma vinai, ஒன்றும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. karma vinai நமக்கு குழந்தை இல்லாம நம்ம பிறவியை பூர்த்தி செய்யணும்னு எழுதி வச்சிருக்குன்னு அர்த்தம். அவருக்கு குழந்தை இல்லை சிலாத முனிவருக்கு. ஆனா அவருக்கு ஒரு ஆசை, தனக்கு ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசை. நமக்கு ஒரு பெரிய ஆசைகள் இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுள்கிட்ட தான் வேண்டுவோம். சின்ன சின்ன ஆசைகள்னா மனிதர்கள் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அப்பா எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்குப்பா, நீ கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பா இதை நிறைவேறத்துக்கு அப்படின்னா யாரோ ஒருத்தர் அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கலாம். அதுக்கு வழிவகைகள் இருக்கு. எனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அது இறைவன் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷமா உனக்கு குழந்தை பிறக்கல, இனிமேல் உனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா கடவுளுடைய அருள் இருக்கணும். என்ன பண்றார் siladha munivar? ஐயாரப்பரை நோக்கி தவம் இருக்க. ஐயாரப்பரை நோக்கி தவம் இருக்க. ஐயாரப்பா எனக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுப்பா அப்படிங்கிற. இறைவன் என்ன பண்றார்? இவர் தவம் இருக்கிறத பார்த்துட்டு மகிழ்ச்சி அடைந்து இறைவனே தோன்றுகிறார். ஐயாரப்பனே தோன்றுகிறார். ஐயாரப்பனே தோன்றி அவர்கிட்ட என்ன சொல்றார்? அப்பா நீ புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணு. என்ன யாகம்? புத்திரகாமேஷ்டி யாகம். dhasaradhan இதைத்தான் பண்ணினான். புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணித்தான் அவனுக்கு ராமன் லட்சுமணன் எல்லாருமே பிறந்தார்கள். நீ புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணு, அந்த யாகம் முடிந்த பிறகு, நல்லா கவனிங்க, யார் இறைவன் சொல்றார், அந்த யாகம் முடிந்த பிறகு அந்த யாக பூமியில இப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்தை நீ தோண்டி பார்த்த அப்படின்னா உள்ள ஒரு பெட்டகம் இருக்கும். ஒரு பெட்டகம் இருக்கும். அந்த பெட்டகத்தை திறந்து பார்த்த அப்படின்னா உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற இறைவன் அசரீரி வாக்கு மூலமாக.
நாம என்ன பிரார்த்தனைய இறைவனிடம் வைத்தாலும் இறைவன் அதை நிறைவேற்றக்கூடியவர். நல்லா புரிஞ்சுக்குங்க. சும்மா கடவுள்லாம் ஏதோ கோவில போய் ஒரு கற்பூரத்தை ஏற்றி ஒரு தேங்காய் உடைச்சு நம்ம மட்டும் சுத்தி வருவோம், கடவுள் என்னைக்கு நமக்கு செய்ய போறார் அப்படி நினைக்காதீங்க. நம்பிக்கையை இழக்காதீங்க. கடவுள் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவர். இந்த சிலாத முனிவருக்கு எப்படி அருளினார்? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.